Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு புது வரவுங்க. டெய்லியுமே மற்றவங்கள நான் எப்படி பார்க்குறேனோ இல்லையோ, எல்லாரையுமே தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது ஊற்று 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 ஒவ்வொருத்தையாக அவ்வளோவு ரசித்து ரசித்து பார்ப்பேன். அவங்க ஒவ்வொருத்தையோடையும் அப்படி பேசுவேன். இதில் ஸ்பெஷலாக ஒருத்தியை வந்து நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். கவனிக்கிறேன் அப்படின்னாக்க மெயின்டெனன்ஸை சொல்லலை, பேசுகிறது அவ்வளோ பேசுவேன் அவகிட்ட. இன்னைக்கு பார்த்தா அவள் எனக்கு ஒன்று சூப்பராக ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கா. வாங்க நீங்களும் பாருங்கள். நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், மல்பெரியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ப்ரூன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அவள் நமக்கு வந்து சீக்கிரமாக பூக்கள் வருவா, காய்கள் வருவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். எங்கடி சொல்ல போன இந்தா இருக்கா பாருங்க, எவ்வளோ குட்டி இல்லை. முதல் பூ இது வந்து பூவுன்னு சொல்கிறதா இல்லைன்னா மொட்டு காயின்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நம்ம வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். ஆனால் பார்க்க காய்கள் மாதிரியே இருக்காங்க. பார்க்கலாம். இதை முதல் எப்போவுமே வந்து ஒன்றே ஒன்று தான். நான் நானும் ஃபுல்லாக தேடி தேடி பார்த்துட்டேன். என் கண்ணுக்கு இப்போதைக்கு ஒன்று தான் தெரிஞ்சுது. பார்க்கலாம். திடீர்னு பார்த்தோன்னாக்கா நிறைய அப்படி பெருசாகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்னுடைய மல்பெரி தங்கம் ஃபஸ்ட்டாக அது வந்து குட்டி மல்பெரி தான் வந்து நல்லா வந்திருக்காங்க. இன்னொன்று வந்து கொஞ்சம் பிரச்சனையோடு இருக்காங்க. அவங்க ரெக்கவர் ஆவாங்களான்னு தெரியல. இது வந்து இலவசமாக வந்தது, காசு போட்டு வாங்கினது கொஞ்சம் ஃபெயிலியர் மாதிரி தான் நிற்கிது. பார்க்கலாம். இடம் மாற்றினோடனே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாளா என்னன்னு தெரியல. ஓகே, எப்போவுமே வந்து காய்க்கும் போதே அப்படியே ஐம்பது காய் நூறு காய் வராது. எப்போவும் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு தான் நம்ம கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கு, அது எப்படி ஃப்ரூட்டிங் ஆகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்குறோம். நம்ம மற்ற செ மரங்கள் எதையுமே வந்து இப்போ வந்து ஃப்ளவரிங்க்கே விடலை, எல்லாத்தையுமே பிச்சு பிச்சு விட்டுட்ருக்கோம். பட் இவளை வந்து நம்ம விட போகிறோம். ஏன் அப்படின்னாக்க இவ ஒரு ரெண்டு மூணு அடி இருக்கிறா. இந்த செடிக்கு இந்த அளவு வளர்ச்சி போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் இந்த இதுவே நல்ல ஒரு வளர்ச்சி. ஸோ இந்த வளர்ச்சிக்கு நம்ம ஃப்ரூட்டிங்க்கு விடலாம் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா இத்தனை இத்தனோண்டு தான் ஃப்ரூட்டிங் வரப்போகுது. ஸோ அதிகமான சத்துக்களை ரொம்ப எடுத்துறாது. ஸோ அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து அடிக்கடி ப்ரூன் பண்ணி அவளை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ண தான் போகிறோம். ஸோ அதனால் இதை உங்ககிட்ட காமிக்கணும், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. அதை உங்ககிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு, காமிச்சிட்டேன். என்னோட சேர்ந்து நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.